உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த லெமன், சிட்ரஸ் லெமன் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய எலுமிச்சையினுடைய மர இலைகள் ஒரு பிடி எடுத்து ஒரு டம்ளர் மோரிலே நன்றாக ஊற வைத்து 2-3 மணி நேரங்கள் ஊறினாலும் அதை எடுத்து அந்த மோரை மட்டும் பருகி வருவதனாலே வயிற்று கோளாறுகளை வேறிருக்கக்கூடியதாக விளங்குகிறது. குறிப்பாக இந்த பசியை தூண்டக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. டிஸ்பெப்சியா என்று சொல்லுகின்ற குமட்டல், வாந்தி, பசியின்மை இவற்றையெல்லாம் போக்கி பசியை தூண்டக்கூடியதாகவும் பித்த சமணியாகவும் இந்த எலுமிச்சை ஊறிய நீர் நமக்கு பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, பாதம் பிசின், த அல்மாண்ட் ரெசின் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த பாதம் பிசின் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அதை வாங்கி ஒரு சுண்டைக்காய் அளவு பாதம் பிசினை சுடுநீர் விட்டு ஊற வைத்து இரவு முழுவதும் ஊறி பின்னர் காலையிலே எடுத்து அதனோடு சிறிது பாலும் சர்க்கரையும் அல்லது கற்கண்டும் சேர்த்து மிக்சியில் இட்டு அரைத்து அன்றாடம் வெறும் வயிற்றிலே பருகி வருகின்ற பொழுது உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக, நீர்த்து போன விந்தை கெட்டிப்படக்கூடியதாக, அதோடு கூட உயிர் அணுக்களை அதிகப்படுத்தக்கூடியதாக, த ஸ்போம் என்று சொல்லக்கூடிய உயிர் அணுக்களை அதிகப்படுத்தக்கூடியதாக, அதிகமான உயிர் அணுக்களை பயணச் செய்யக்கூடியதாக, த மொட்டிலிட்டி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், அந்த மொட்டிலிட்டியை அதிகப்படுத்தக்கூடியதாக இது விளங்குவதனாலே த மேல் இன்ஃபெர்டிலிட்டி என்று சொல்லக்கூடிய ஆண் மலட்டை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த பாதம் பிசின் விளங்குகிறது. உடலுக்கு பலம் தருகிறது, குளிர்ச்சி தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, பிரிசோபிஸ் செனிரேரியா, பிரிசோபிஸ் செனிரேரியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, ஜம்மி என்று தெலுங்கு பாஷையிலே சொல்லப்பெறுவது, சமி என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது, வன்னி என்று அழகு தமிழால் அழைக்கப்பெறுவது. இந்த வன்னி விநாயகர் முதல் ஈசன் வரையிலே பூஜைக்கு உகந்த ஒரு பத்திரமாக, ஒரு இலையாக பயன்படுத்தப்படுகிறது. வன்னி என்று சொன்னாலே அது உஷ்ணம் என்கின்ற ஒரு பெயரை தரக்கூடிய ஒன்று.
இந்த உடல் உஷ்ணத்தை, இந்த ஓஜஸ் என்று வடமொழியிலே சொல்லுவார்கள், உடலுக்கு சக்தி தரக்கூடியது, உயிர் சத்துவாக விளங்கக்கூடிய அந்த உயிர் சத்துவத்தை இது சமப்படுத்தக்கூடிய ஒன்றாக, முத்தோஷ சமணியாக இது விளங்குகிறது. இந்த வன்னி எப்படி மருந்தாகிறது என்று நாம் செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வன்னி மரத்தோட பாகங்களை பயன்படுத்தி மேக நோய்கள், சொறி, சிரங்கு, வெள்ளைப்படுதல், மூட்டு மற்றும் நரம்புகளில் ஏற்படக்கூடிய வலி இவற்றை போக்கக்கூடிய மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம மேக நோய்கள் மற்றும் சொறி சிரங்குக்கான ஒரு தைலம் இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வன்னி இலைகள், குங்கிலியம், நெய். ஒரு பாத்திரத்துல நாம கொஞ்சம் நெய் எடுத்துக்கலாம். இந்த நெய்யோட நம்ம நெய் ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்தோம்னா ஒரு 2 கிராம் அளவுக்கு நம்ம குங்குளியம் சேர்த்துக்கலாம். நம்ம குங்குளியம் வாங்கும் பொழுது சுத்திகரிக்கப்பட்ட குங்குளியமா வாங்கணும். இது சித்த மருந்தகங்கள்ல கிடைக்கும். இந்த நெய்யும் குங்குளியம் சேர்த்து நல்லா காய்ச்சணும். குங்குளியம் நல்லா நெய்யில கரைஞ்சதும் நம்ம இதோட இந்த வன்னி மரத்தோட இலைகளை சேர்த்து பொரிச்சு எடுத்துடணும். வன்னி மரத்தோட இலைகளை அரைச்சி சாறு பிழிஞ்சும் இதோட சேர்க்கலாம். நம்ம சாறு ஆட் பண்றதா இருந்தா இதற்கு சம அளவு நம்ம சாறு சேர்க்கணும். குங்குளியம் நல்லா கரைஞ்சிடுச்சு. முழுமையா குங்குளியம் கரைஞ்சதும் நம்ம வன்னி இலைகளை ஆட் பண்ணலாம். வன்னி இலைகளை சேர்த்து அது பொரிஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு நம்ம கொஞ்ச நேரம் இதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணணும். இந்த இலைகள் நல்லா மணற்பாங்க பொரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த தைலத்தை மட்டும் வடிகட்டி இதை நாம மேல் பூச்சா பயன்படுத்திட்டு வரும் பொழுது மேக நோய்கள் மற்றும் சொறி சிரங்குக்கு மருந்தா இது செயல்படும். இதையே நம்ம 5 சொட்டு அளவுக்கு உள் மருந்தாவும் பயன்படுத்தலாம். வன்னி மரத்தோட பட்டையை நம்ம வெள்ளைப்படுதலுக்கான மருந்தை பயன்படுத்தலாம். இந்த வன்னி மரத்தோட பட்டையை நல்லா இடிச்சு சாறு எடுத்துட்டு அதோட விளக்கெண்ணெய் சேர்த்து நம்ம தைலமா காய்ச்சி எடுத்துக்கிட்டு தினமும் 5 சொட்டு வன்னி மர பட்டை சாறு மற்றும் விளக்கெண்ணெய் சேர்ந்த தைலத்தை நம்ம பருகிட்டு வரும்பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் சரியாகும். அவர்களுக்கு கருப்பை வாயில ஏற்படக்கூடிய புண்களும் ஆறும். அதே போல வன்னி மரத்தோட பட்டையை நம்ம வலி நிவாரணியாகவும் பயன்படுத்தலாம். இந்த வன்னி மரத்தோட பட்டை, விளக்கெண்ணெய் மற்றும் வசம்புத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம தைலமா காய்ச்சி எடுத்துக்கிட்டு அந்த தைலத்தை நம்ம மேல் பூச்சா பயன்படுத்திட்டு வரும் பொழுது நரம்புகள் மற்றும் மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய வலியை போக்கக்கூடிய ஒரு வலி நிவாரணி தைலமா அது செயல்படும். நம்ம இங்க பசு நெய்யோட குங்குளியம் மற்றும் வன்னி இலைகள் சேர்த்து தைலமா காய்ச்சி வச்சிருக்கோம். இந்த தைலத்தை வடிகட்டிடலாம்.
வன்னி இலைகள், பசுனை மற்றும் குங்குளியம் சேர்ந்த இந்த மருந்தை உள் மருந்தா 5 சொட்டு தினமும் எடுத்துக்கிட்டு வெளிப்பூச்சு மருந்தா இதையே நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது மேகத்தினால் உண்டாகக்கூடிய தோல் நோய்கள், சொறி, சிரங்கு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, வாத சன்னி தோஷம் வரும், மாறாத அழல் இருந்தால் வன்னியின் பேர் சொன்னால் போகும் என்கின்ற பொருளிலே அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பாடல் இருக்கிறது. வாத சன்னி, வாதம் என்று சொல்லுகின்ற பொழுது முடக்குவாதம், the rheumatoid arthritis, the synovial fluid என்று சொல்லுவது வாதம் என்று சொல்லுகின்ற பொருள். இந்த வாத நீர் எங்கெல்லாம் தேங்குகிறதோ அங்கெல்லாம் வலி உண்டாகிறது, காய்ச்சல் உண்டாகிறது. இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் என்கின்ற சொல்லை இது வாத சுரம் என்று சொல்லுவார்கள். ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், முடக்குவாதம் என்று கூட அதற்கு பெயர் சொல்வார்கள். அந்த நோயை போக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது இந்த வன்னி. அதோடு கூட உடலிலே இருக்கின்ற அனல், அழல் என்கிற வெப்பத்தை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இந்த இலை பார்ப்பதற்கு சாதாரணமாக தொட்டார் சுருங்கி இலையை போல இருப்பதினாலே தொட்டார் சுருங்கிக்கு என்னென்ன பயன் இருக்கிறதோ அத்தனையும் இது தருவதாக விளங்குகிறது. ஈரலுக்கு பலம் தருகிறது, மண்ணீரலுக்கு நலம் தருகிறது, மஞ்சள் காமாலைக்கு மருந்தாகிறது. இதை மேல் பூச்சு மருந்தாக போடுகின்ற பொழுது சொறி, சிரங்கு, தேமல் இவற்றையெல்லாம் விரட்டுகின்ற ஒரு அழகு தருகின்ற, தோலுக்கு மென்மை தருகின்ற ஒரு மேற்பூச்சு மருந்தாக இந்த வன்னி விளங்குகிறது. உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது வாத நோய்களை போக்குகிறது, சன்னி என்கின்ற குளிர் காய்ச்சலை போக்குகிறது, மேலுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது தோல் நோய்களை துடைத்து விடுகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, கோயில்களிலே வைத்து இதை பூஜைக்கு பயன்படுத்துகின்ற ஒரு பத்திரமாக இலையாக இருக்கின்ற வன்னி ஒரு அற்புதமான மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.